Tubetamil வணக்கம். முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அமெரிக்கர்கள் அமெரிக்காவை விட்டு ஓடத் தொடங்குகின்றார்கள். காரணம் என்ன? வேறு நாடுகளில் குடியுரிமை எடுத்து இரட்டை குடியுரிமை அல்லது மூன்றாவது நாடு, நான்கு நாடு என்று பல நாட்டு கடவுச்சீட்டுகளை எடுப்பதன் மூலமாக தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வரும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள் என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த முயற்சியில் இப்பொழுது பணக்கார அமெரிக்கர்கள் இறங்கி இருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவர்களுடைய கவனத்தை முக்கியமாக இரண்டு நாடுகள் கவர்ந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. CNBC தொலைக்காட்சி மற்றும் ஃபைனான்ஸ் ஆகியன இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு மட்டும் 1,28,000 அமெரிக்க மில்லியனர்கள் அமெரிக்காவை விட்டு வேறு நாட்டினுடைய கடவுச்சீட்டுகளை எடுத்து, அதாவது கோல்டன் விசா கூட இருக்கலாம், எடுத்து பாதுகாப்பாக வெளியேறி இருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டு 1,20,000 பேர் இவ்வாறு சென்றிருக்கின்றார்கள். 2013ஆம் ஆண்டு 50,000 பேர் சென்றிருந்தார்கள். இந்த தொகையானது அதிகரித்து செல்வது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளில் ஒன்று போர்த்துகல் 3.7 மில்லியன் குரோனர்களை முதலீடு செய்தால் போதும், அதாவது ஒரு வீட்டை வாங்கினால் போதும், அந்த நாட்டினுடைய வதிவிட விசாவை பெற்றுவிடலாம். இரண்டாவதாக மோல்டா நாட்டிற்கு செல்லுகின்றார்கள். 2.2 மில்லியன் குரோனர்களை முதலிட்டாலே போதும், கோல்டன் விசா கிடைக்கும். அதற்கு ஒரு வீட்டை வாங்கிவிட்டு பின்னர் வேண்டுமானால் விற்றுக் கொள்ளலாம். இதை தவிர கிரேக்கம், இத்தாலி போன்ற நாடுகளும் இன்று அமெரிக்கர்களினுடைய கவனத்தை தொட்டிருக்கின்றது. அமெரிக்கா ஒரு செல்வ செழிப்பான நாடு. இப்பொழுதும் அந்த நாட்டில் செல்வம் கொளித்து கொண்டுதான் இருக்கின்றது. எதற்காக அவர்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேறுகின்றார்கள் என்ற கேள்விக்கு அதிர்ச்சி தரும் பதில்கள் வெளியாகி இருக்கின்றன. முதலாவது, இன்றைய உலகம் தளம்பலாக இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு எதிராக உலக நாடுகள் மாறலாம் என்கின்ற அச்சம் இருக்கின்றது. இதனால் அமெரிக்காவை பாதுகாப்பான ஒரு நாடாக அவர்களுடைய உள்ளம் ஏற்க தயங்குகின்றது என்பது ஒரு விடயம். இரண்டாவது, அமெரிக்காவிற்கு பல நாடுகள் என்று தொடர்ந்து எதிரிகளாகி கொண்டு செல்லுகின்றன. எனவே அந்த எதிரி நாடுகள் அமெரிக்காவினுடைய கடவுச்சீட்டுடன் அவர்களுடைய நாட்டு விமான நிலையம் செல்கின்ற பொழுதே அவர்களை கண்காணிக்க தொடங்கி விடுவார்கள். எனவே வேறொரு நாட்டினுடைய கடவுச்சீட்டுடன் சென்றால் அந்த நாட்டிற்கும் எதிர்நாட்டிற்கும் இடையே நட்புரிமை இருக்குமாக இருந்தால் அமெரிக்கர்களுக்கு பயணம் இலகுவாகிவிடும். மூன்றாவது, அமெரிக்கர் என்றாலே பெரும் பிரச்சனைகள், அவர்களை கடத்தி செல்வது, அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படுவது, கிரிமினல்களினால் அவர்களுக்கு வரும் பிரச்சனை என்று ஏராளம் பிரச்சனைகள் உண்டு. இதனால் அமெரிக்கர்களாக இருந்தாலும் வேறு நாட்டு கடவுச்சீட்டில் செல்வது அமெரிக்கர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இப்பொழுது இஸ்ரேலுக்கு பொருட்களை ஏற்றுகின்ற சரக்கு கப்பல்கள் வேறு நாடுகளினுடைய கொடியில் பறந்து சென்று இஸ்ரேலை சென்றடைவது போன்ற ஒரு நாடகம்தான் இது. நான்காவதாக, இன்றைய அமெரிக்காவினுடைய நிலை எழுச்சியாக இல்லை.
எனவே ஒரு பி பிளான், சி பிளான் வேண்டும். அமெரிக்காவில் அணுகுண்டு தாக்குதல் போன்ற ஏதாவது ஒரு தாக்குதல் நடக்குமாக இருந்தால் அதற்கு முன்னதாக நிரந்தரமாக மாறுவதற்கு ஒரு நாடு வேண்டும். ஐந்தாவது, பெரும் போர்க்களம் ஆக முன்னர் பாதுகாப்பான இடத்திற்கு செல்வது நல்லது என்று கருதுகின்றார்கள். இவ்வாறு இவர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். நிரந்தர குடியுரிமை வேண்டும் என்ற கருத்தும் இல்லை. நிரந்தரமாக வந்து செல்வதற்கான கோல்டன் விசா கிடைக்குமாக இருந்தால் அதுவே போதுமானதாக இருக்கும் என்றும் கருதுகின்றார்கள். புலம்பெயர் தமிழர்களும் இப்பொழுது பிரச்சனைக்குரிய நாடுகளிலும் பிரதேசங்களில் தான் வாழ்கின்றார்கள். sri lanka அவர்களுக்கு இப்பொழுது கவர்ச்சி மிக்க நாடாக மாறி வருகின்றது. நேற்று ஸ்ரீலங்காவில் புதிய விசா ஒழுங்குமுறைகள் வந்திருக்கின்றன. 1 வருட விசா, 2 வருடம், 3 வருடங்கள், 5 வருடங்கள், 10 வருடங்கள் என்று விசாவை எடுக்கக்கூடிய அளவிற்கு புதிய ஏற்பாடு வந்திருக்கின்றது. மேலும் 180 தினங்கள் ஸ்ரீலங்காவில் நிற்பதற்கும் அதன் பின்னர் திரும்ப சென்று வருவதற்குமாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அந்த சட்டம் கூறுகின்றது. இந்த புதிய சட்டம் இலங்கையினுடைய குடிவரவு பகுதியில் வெளியாகி இருக்கின்றது. இப்படி கோல்டன் விசாவை ஸ்ரீலங்காவில் பெற முடியுமா, மற்ற நாடுகளில் பெற முடியுமா என்பதெல்லாம் மிக முக்கியமான விடயமாகும். இன்று செல்வந்தர்கள் துபாயில் கோல்டன் விசாவை இலகுவாக பெற்று வருவதும், தமிழகத்தினுடைய நடிகர்களுக்கு துபாயில் கோல்டன் விசா கிடைப்பதற்கான காரணம் அவர்கள் பெருந்தொகையான பணத்தை துபாயில் முதலீடு செய்து வீடுகள் போன்றவற்றை வாங்குவதாக இருக்கலாம். எனவே முதலீடு என்பது தொழில் ஒன்றை தான் செய்ய வேண்டும் என்பது அல்ல. ஒரு வீட்டை வாங்குகின்ற பொழுது அதுவும் முதலீடாகத்தான் அமையும். புலம்பெயர் தமிழர்கள் இலங்கையில் சென்று முதலிட வேண்டிய அவசியம் இல்லை. இலங்கையில் சென்று அவர்கள் வாழ்ந்தார்களாக இருந்தால் அவர்கள் செலவு செய்யும் பணமும் வாழுகின்ற வீடும் கூட முதலீடாகத்தான் அமையும் என்பது கவனிக்கத்தக்கது. உலகம் இன்று பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது இந்த செய்தியாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.